வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து மனித உறவுகளை பாதிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி அல்லது மனிதர்களுடைய ஆளுமையில் இருக்கக்கூடிய பல்வேறு கோளாறுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம் நாம் கடந்து செல்வதன் மூலமாக நம்மை ஒரு செம்மையான மனிதர்களாக, ஒரு வலிமையான மனிதர்களாக எப்படி உருவாக்கி கொள்வது என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில் நாம் இவற்றை பற்றியெல்லாம் உங்களிடம் உரையாடுவதற்கு மிக முக்கியமான காரணம். அந்த வகையில் பார்க்கிற போது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பது நாம் நேற்று பேசியதனுடைய தொடர்ச்சியாக டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், அதாவது ஒரு உறவு எப்படி மோசமடைகிறது, மனிதர்களுக்கிடையிலான ஒரு உறவு, நாம் எப்படி நம்முடைய கவனக்குறைவினாலும் அலட்சியத்தினாலும் மனித உறவுகளை மோசமாக்கிக் கொள்கிறோம், அப்படி மோசமாக்கிக் கொள்வதன் வழியாக பல எதிர்மறையான விளைவுகளை வாழ்வில் சந்திக்க வேண்டியிருக்கிறது என்பதை பற்றி ஒவ்வொரு பிரச்சனையாக நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். அதில் நாம் நேற்றைய தினம் பேசுகிற போது மிக முக்கியமாக இந்த மனித உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய நாம் தவறாக கையாளக்கூடிய ஒரு பல்வேறு விதமான விஷயங்களை பற்றி நான் இங்கே குறிப்பிட்டேன். இன்றைக்கு அதில் ஒரு அடுத்த ஒரு அம்சமாக நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்பது ரெஸ்பெக்ட், மரியாதை. ஒரு மனிதனுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை என்பது எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு முக்கியம் சக மனிதர்களின் மீதான மரியாதை என்பது. சக மனிதர்கள் மீதான மரியாதை தான் நமக்கான மரியாதையை நாமே உருவாக்கி கொள்வதற்கும் உதவும். மாறாக நாம் மற்றவர்களை எப்போதும் அவமதிப்பவர்களாக இருந்தால், நாம் எப்பொழுதும் ஒரு மரியாதை குறைவாக நடத்துபவர்களாக இருந்தால், ஒரு மோசமான மனிதனாக நாம் இருக்கிறோமோ என்ற எண்ணம் நம்மை பற்றி நமக்கே உருவாகிவிடும். சில பேர் அதை ஒரு பெரிய பெருமை என்று நினைத்துக் கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள், தன்னுடைய பெரிய சிறப்பு என்று நினைத்துக் கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது உண்மையில் ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம். நண்பர்களே, நாம் பல சமயங்களில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய நாம் மீறக்கூடாத சில எல்லைகள் இருக்கின்றன. அந்த எல்லைகளை பற்றி நாம் கவனமாக இருக்க வேண்டும். சில பேருக்கு சில விஷயங்கள் என்பது ஆழமாக புண்படுத்தக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக பாடி ஷேமிங் சம்பந்தமான விஷயம், அல்லது சாதி, மதம், இனம் சார்ந்து ஒருவரை இழிவு செய்தல், இப்படியாக பல விஷயங்கள் என்பது ஒருவருடைய பொருளாதார நிலை சார்ந்து ஒருவரை இழிவுபடுத்துதல், இது எல்லாமே மிக மோசமான நடத்தையினுடைய ஒரு வெளிப்பாடு. அதே போல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்பது அவர்களை மிகவும் உணர்வுபூர்வமாக காயப்படுத்தக்கூடிய விஷயங்களை சொல்வது, அல்லது நாம் ஜோக் அடிக்கிறோம் என்கிற பெயரில் சில சமயங்களில் எல்லை மீறி அவர்களை காயப்படுத்துவது, அல்லது நம்மிடம் ஒரு அதிகாரம் இருக்கிறது, ஒரு நமக்கு கீழ் அவர்கள் பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், நம்மை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் நம்மை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். உதாரணமாக நாம் நம்முடைய குழந்தைகளை எப்படி நடத்துகிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். பல சமயங்களில் குழந்தைகள் தானே, அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுப்பது என்று கூட சிலர் நினைக்கலாம். அது மிக மிக தவறான ஒன்று. குழந்தைகள் மரியாதை கொடுப்பதை எப்படி கற்றுக்கொள்கிறார்கள் என்றால், தன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் தனக்கு மரியாதை கொடுக்கிறார்களா என்பதிலிருந்து தான் கற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் உங்கள் குழந்தைகளை மரியாதையாக நடத்தினால் அவர்கள் மற்றவர்களை மரியாதையாக நடத்துவார்கள், உங்களை மரியாதையாக நடத்துவார்கள். பல சமயங்களில் நம்மிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை நாம் துஷ்பிரயோகம் செய்கிறோம். அது எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நமக்கு கீழாக இருப்பவர்களை நாம் ஆதிக்கம் செய்யலாம் என்கிற பெயரில் அவரை அவமதிக்கிறோம், காயப்படுத்துகிறோம். பல சமயங்களில் அவர்கள் நமக்கு எதிராக செயல்படுவதற்கும் அதுவே காரணமாகி விடுகிறது. அல்லது அவங்களுடைய ஆளுமையில் அது ஒரு மிகப்பெரிய காயத்தை உண்டாக்கி விடுகிறது. ஒரு உறவை நாம் அழகாக பாதிக்க வேண்டும் என்றால் அது ஒரு தனிப்பட்ட அந்தரங்க உறவாக இருக்கலாம், குடும்ப உறவாக இருக்கலாம், சமூக உறவாக இருக்கலாம், வேலை சார்ந்த உறவாக இருக்கலாம். எல்லோரும் எல்லோரையும் மரியாதையாக நடத்துவதன் வழியாகத்தான் அந்த உறவுகளை நாம் பாதுகாக்க முடியும், செம்மைப்படுத்த முடியும், அதை நமக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள முடியும். மரியாதை என்பது எப்பொழுதும் கைவிடக்கூடாத ஒன்று என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.